காரியங்கள் செய்ய முடியும் அப்படின்னு சத்தியமா தெரிஞ்சு போச்சு. அதுக்கு ஜாஸ்தியா பேசணும்னு சொன்னா முதலமைச்சரை பத்தி என்ன பேசுறது அப்படின்னு சொன்னா ஏதாவது பண்ணணும்னா பொறாம பண்ணலாம், அவரை பார்த்து அவ்வளவுதான் பண்ணலாம். ஏன்னா இந்த இடத்துக்கு வேற யாரா வர்றதுனாக்கா இல்லை, அவரே தான் திருப்பி திருப்பி வரணும், வேற ஒன்றும் வழியே கிடையாது. இப்படிப்பட்ட ஒருவர் நம் கலை குடும்பத்திலிருந்து எவ்வளவு அழகா பிரகாசிக்கிறாருன்னு சொன்னா அதுக்கெல்லாம் நாங்களாம் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கிறோம். ஏன்னா நிறைய படங்கள்ல இப்ப சத்துணவு இப்ப பொதுமக்களுக்கு தானே போட்டுட்டு இருக்காரு, நடிக்கும் போது எங்களுக்கெல்லாம் நிறைய போட்டிருக்காரு. சில ரொம்ப பேர் சொல்றதுக்கு கூச்சப்படுவாங்க, நான் ரொம்ப வாய் விட்டு சொல்றேன். உங்களோட நடிக்கும்போது யாராவது படத்துல வந்து பணம் தரலன்னு சொன்னாக்கா அண்ணன்கிட்ட போய் சொன்னோம்னா அடுத்த நிமிஷம் வந்து சேர்ந்துரும் பணம். அப்படி வந்து ஊட்டி வளர்க்குறவர். சுருக்கமா சொல்லணும்னு சொன்னா அன்பின் முதல்வர், அமைச்சரின் முதல்வர், சிரிப்பின் முதல்வர், சிறப்பின் முதல்வர், கிள்ளி கொடுப்பதில்லை கிள்ளினால் தான் கொடுப்பது என்பதும் இல்லை, அள்ளி கொடுக்கும் வள்ளலின் முதல்வர், சுட்ட போதும் குண்டு பட்ட போதும் யமன் தொட்ட போதும் விதி விட்ட போதும் சாயாத முதல்வர் சத்யா முதல்வர் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு நீடூடி வாழ வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.